இருடா செல்லம், ஒழுங்கா செட் பண்ணிக்கிறேன் அம்மா. நல்லா இருக்கா?
செட் பண்ணீங்க.
ம், செட் பண்ணியாச்சு போ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் எந்த லாங் வீடியோவும் எடுக்கல. அதனால் ஒரு சிஸ்டர் வந்துட்டு ஒரு ரொம்ப நாள் முன்னாடி ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்துட்டு ஆன்சர் பண்ண போகிறேன். எப்படி சிஸ்டர் youtube start பண்ணுறீங்க, எதில் எடிட் பண்ணுறீங்க, அதை பற்றின வீடியோ தான். மற்றபடி இது வேறு எதுவும் இல்லை. யாராவது youtube start பண்ணுறீங்கன்னா பாருங்கள். எல்லாருக்குமே என்ன சொல்கிறது, எல்லாரும் youtube start பண்ண போகிறது இல்லை, அதனால சொல்லிக்கிறேன். இது அதை பற்றின வீடியோ தான். என்ன அப்புறம் குட்டி, அப்புறம் குட்டி பாருங்கள், தலையெல்லாம் வாரி இப்படி நல்ல புள்ள மாதிரி அப்படியே ஆக்டிங்கை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கா. எப்படி உட்காந்து, ஓ எப்படி நம்ம பேசும் போதே எப்படி நல்ல உள்ள மாதிரி உட்காந்துருக்கா பார்த்தீங்களா? பாருங்க எப்படி தலையெல்லாம் சீவு பளபளன்னு எண்ணெயை தேய்ச்சி சீவி விட்டுருக்கிய பிள்ளைக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அம்மா, இங்க பாருங்க.
க்யூட்டாக இருக்குடா. பாரு,
நான்
மாஷாலா நல்லா இருக்கு, அழகா இருக்குடா. சலாம் சொல்ற எல்லாருக்கும்.
எல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ சரிடா, நான் அழகா இருக்கேன்னு சொன்னது கை சேர்க்கிறா புள்ள. சலாம் சொல்லு எல்லாருக்கும், சலாம் சொல்லு.
ஹலோ, அஸ்ஸலாமு வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு பேட்டியா.
வபரகாத்துஹு.
சரி, இப்போ வந்துட்டு நான் சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம அஃப்ரா குட்டியை பேசிட்டு இருந்தோம்னு வைங்களேன், அதுவே பாதி பொழுது போயிடும். ஏன்னா சின்ன பிள்ளைங்க கிட்ட பேசினோன்னு வைங்களேன்,
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேட்கல.
சின்ன பிள்ளைங்க கிட்ட பேசிட்டே இருந்தோன்னு வைங்களேன், எப்படி பொழுது போகுதுன்னு தெரியாது, என்ன கவலை இருந்தாலும் மறந்து போயிடும். ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும். நம்ம அஃப்ரா குட்டியோட பேசிட்டு இருந்தாலே நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. அஃப்ரா குட்டி உங்க கூட பேசினா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க எல்லாரும்.
நல்லா.
Thank you சொல்லிடு, Love you சொல்லிடு, Heart கம்மி.
Thank you. Love you.
சரிம்மா, யாருக்கு இந்த ஹார்ட்டு?
அவங்களுக்கு.
உங்களுக்கு தான் பிள்ளை ஹார்ட் காமிக்குது. சரி, இப்போ வந்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு கொடுங்க.
சரி, அமைதியாக இருக்கியா? அம்மா சொல்லிக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இனி youtube start பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு இமெயில் ஐடி நமக்கு க்ரியேட் பண்ணணும். மோஸ்ட்லி எல்லாருக்குமே இதுதாங்க, சரி இதுதாங்க.
இங்க பாருங்க.
மோஸ்ட்லி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி இருக்கும்ல. நீங்கள் அதை பர்சனலாக வச்சுக்கிறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேறு ஒரு இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதோட பாஸ்வேர்டு எல்லாமே உங்களுக்கு மறந்து, சில பேருக்கு வந்துட்டு நம்ம க்ரியேட் பண்ணுவோம், எல்லாருமே அப்படி தான் இல்லை, நம்ம க்ரியேட் பண்ணுவோம், பட் பாஸ்வேர்டெலாம் மறந்து போயிடும். நம்ம எதை ஸ்டார்ட் பண்ணாலுமே, எந்த பிஸ்னஸாக இருந்தாலுமே அதோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே எழுதி நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதில் எவ்வளோ லாபம் கிடைக்குது, அதுக்காக நம்ம ஒன்று நோட் மாதிரி எழுதி வைப்போம்ல. அந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக இதுதான் உங்கள் ஜாபாக எடுத்து செய்ய போகிறீங்க. நான் எல்லாரையும் நான் சொல்லலை, ஒருத்தர் கேட்டாங்க அவங்களுக்காக நான் சொல்கிறேன். இதுதான் உங்களை ப்ராப்பராக செய்ய போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணிக்கணும். அதை வந்து எழுதி வச்சுக்கோங்க அந்த இமெயில் ஐடியுமே. அப்புறம் அதோட பாஸ்வேர்டு, மெயினாக பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு அது எல்லாமே நீங்கள் வந்துட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு மறந்து போயிரும்ல.
விடுங்கம்மா.
சம்டைம்ஸ் வந்துட்டு நம்ம கொஞ்ச நாள் பண்ணிட்டு விட்டுருவோமா, அப்புறம் திடீர்னு நமக்கு பண்ணணும்னு தோணும். நான்லாம் அப்படிதான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ நமக்கு பாஸ்வேர்ட் மறந்து போயிடும், எல்லாமே மறந்து போயிடும். ஆனால் இந்த மாதிரி எழுதி வைக்கும் போது நமக்கு ஞாபகமாக இருக்கும். அதை க்ரியேட் பண்ணிடணும், அவ்வளோதான். சிம்பிள், இவ்வளோதான். அப்புறம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறது வந்துட்டு நம்ம என்ன வீடியோ போட போகிறோம்னு ஃபஸ்ட்டு நம்ம டிசைட் பண்ணிக்கிறோம். நமக்கு எது வருதோ, நமக்கு என்ன சொல்றது, ஒருத்தவங்களுக்கு குக்கிங் வரும், ஒருத்தவங்களுக்கு காமெடி பண்ண வரும், ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்துட்டு அந்த கார்டனிங் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனியான டேலண்ட் இருக்குல்ல, அதில் வந்துட்டு உங்களுக்கு என்ன வரும்னு சொல்லிட்டு ப்ராப்பராக டிசைட் பண்ணிட்டு அந்த மாதிரி வீடியோவாக நீங்கள் போட ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக ரீச் ஆகும். ஆனால் டெய்லி ஏதாவது ஒரு ஷார்ட்ஸாவது கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். 1 or 2 shorts வந்துட்டு நம்ம அப்லோட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டுலாம் நான் ஸ்டார்ட் பண்ணப்பெல்லாம் ஷார்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அவ்வளோவாலாம் இல்லை. என்ன சொல்கிறது, நடுவில் தான் அது வந்துச்சு. அது வந்தனால கொஞ்சம் சீக்கிரமாக எல்லாருமே ரீச் ஆக ஸ்டார்ட் பண்ணாங்க.
அம்மா அம்மா, உங்களுக்கு பசிக்குதா?
இல்லை பசிக்கல தங்கம், இல்லை தங்கம்.
பசிக்குதா? பசிக்குதா? இருங்க
சரி, சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டா அவ.
இருங்க,
சரி சரி, சமைங்க சமைங்க சமைங்க.
சமைக்கிறேன். பருப்பு தக்காளி போட்டு பேசுங்க.
சரி பேசுகிறேன், நீங்கள் சமைங்க, நாங்கள் பேசுகிறோம். இப்போதான் ஷார்ட்ஸ்ன்னு வந்தனால சீக்கிரமாக நமக்கு ரீச் ஆகிற அளவுக்கு ஒரு இது இருக்குது. ஃபர்ஸ்ட் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ உட்காந்து எடிட் பண்ணி போடணும். இப்போ அப்படி கிடையாது. நமக்கு ஷார்ட்ஸ் இருக்கிறனால நம்ம ஷார்ட்ஸ் நிறையா வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணி போட ஸ்டார்ட் பண்ணணும்னு வைங்களேன், இன்ஷா அல்லாஹ் நல்லா ரீச் கிடைக்கும்.
அது எடுங்க, துணி எடுங்கம்மா, துணி எடுங்க,
அதில் நிறையா ஹேஷ்டேக் போடணும். ஹேஷ்டேக் நிறைய ஹேஷ்டேக் இருக்கும், அதுக்குன்னே நிறையா வீடியோஸும் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா யூடியூப் எப்படி ரன் பண்ணுறதுன்னே ஒரு வீடியோஸ்லாம் இருக்குது.
துணி. அம்மா அம்மா அம்மா,
இது தங்கம், அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே கண்டிப்பாக இது பண்ணலாம்.
துணி எடுங்க, துணிய. அம்மா அம்மா, துணி எடு, துணிய
இருமா, நீ பேசாமல் இரு, சமைக்கவே வேணாம் தாயே.
துணிய துணிய.
துணி இல்லை தங்க வீட்டில். தங்க குட்டி எடுத்துட்டா பார்த்தீங்களா, சரியான.
வேண்டாம்மா, இந்தாங்க.
நமக்கு மாமியார் இல்லைன்னு கவலைப்பட தேவையில்ல. பக்கத்துல இந்த மாதிரி 2 பொண்ணு, அது ஒண்ணுக்கு 2 பொண்ணு வச்சிருக்கேன். எல்லாம் என்ன சொல்றது, நம்மள ஐயோ பார்த்தீங்களா, நம்ம க்ளீன் பண்ணுவோம், அவங்க குப்பையாக்கதே வேலை.
அம்மா விடுங்கம்மா.
ப்ளீஸ் இதெல்லாம் பண்ணக்கூடாது, எல்லாம் அடிப்பா. பொருளை வேஸ்ட் பண்ணுன்னு வையேன், எல்லாம் நைட்டு வந்து கனவுல கேட்பான், என்ன ஃப்ரா பொருளெல்லாம் வேஸ்ட் பண்றியா, வந்தேன்னு வெய்யி அடி போட்டிருப்பேன் அப்படி சொல்லிடுவான்.
சாரிம்மா.
சாரி சாரியா, அப்பா அதெல்லாம் வரமாட்டான். சரிங்க பார். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இமெயில் ஐடி கிரியேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு என்ன ஆப்பில் வந்துட்டு நீங்கள் எடிட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு கைன் மாஸ்டரில் வந்துட்டு எடிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து அந்த குட்டியாக அந்த இதோட லோகோ இருக்கும்ல, அது வரும். அதனால வந்துட்டு அது ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் வீடியோ போடும்போது கார்னரில் கைன் மாஸ்டர் வரும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்குன்னு ஒரு இது இருக்குது. பட் அது என் ஃபோனில் வந்துட்டு கொஞ்சம் ஹார்ம்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னதுனால அதை நான் அப்டேட் பண்ணலை. அதனால நான் வீடியோ பார்த்தேன். இந்த மாதிரி தான் நானும் புதுசாக ஸ்டார்ட் பண்ணனால வீடியோ பார்த்துட்டு இந்த இப்போ இன்ஷாட்டுன்னு ஒரு ஆப் இருக்கா, அதில் தான் நான் எடிட் பண்ணுறேன். சூப்பராக எடிட் பண்ணலாம். அது காசுலாம் கிடையாது, ஃப்ரீ தான். நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நம்ம ஃப்ரீயாக அந்த மாதிரி எடிட்டிங் ஆப் இருக்கும்போது அதை யூஸ் பண்ணிக்கிடலாம். இன்ஷாட்டுன்னு இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணணும். அதில் எல்லாமே எடிட் பண்ணலாம். நம்ம தம்ப்நெயில் கிரியேட் பண்ணலாம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு. ரொம்ப தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா சில பேர் ரொம்ப அழகாக கிரியேட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் அதில் கிரியேட் பண்ண முடியாது. அதுக்கு தனியாக இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு தம்ப்நெயில் கிரியேட் பண்ணலாம். ஆனால் வீடியோ சூப்பராக எடிட் பண்ணலாம். ஃப்ரீயாக தான் எடிட் பண்ணலாம். ஓகேவா? அதில் ஷார்ட்ஸு எல்லாத்துக்கும், ஷார்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 9:16 வச்சு அந்த ரேஷியோ வச்சு எடிட் பண்ணணும். இப்போ நம்ம லாங் வீடியோ போகிறோம்னு வைங்களேன், 16:9 சொல்லிட்டு ஒரு ரேஷியோ இருக்கும். அது நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நமக்கு தெரியாத மாதிரி தான் இருக்கும். இப்போ ரெகுலராக ஒரு நம்ம ஃபோனே இப்போ யூஸ் பண்ணும்போது, ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது அவ்வளோவா நமக்கு தெரியாதுல்ல. அந்த மாதிரி தான் நம்ம எது பண்ணாலுமே ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது நமக்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் நம்ம கண்டினியூவாக ஒரு வேலையை செய்யும் போது அதை பற்றி நம்ம கற்றுக்குருவோம். இப்போ நம்ம ஜாபுக்கு போனாலும் அப்படி தான். இப்போ நான் வேலைக்கு போகிறேன்னு வைங்களேன், நான் ஃபஸ்ட்டு ஒரு வேலையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதை பேஸ்டு வந்துட்டு வேறு வேலைக்கு போனேன்னா எனக்கு தெரியும், ஏன்னா ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால இப்போ நான் வேற ஒரு வேலைக்கு போகிறேன்ல, அது வந்துட்டு எனக்கு தெரியறதுக்கு எப்படியும் ஒரு வீக் ஆச்சு. ஓரளவுக்கு எனக்கு இதுதான் இப்படி தான் பண்ணணும், இதெல்லாம் இருக்குது அப்படின்னு கற்றுக்கிறதுக்கு ஒரு 1 or 2 weeks ஆகும். அந்த மாதிரி தான் எடிட் பண்ணுறதும் உங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு 1 or 2 weeks ஆகும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு வியூஸ் போகலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. எனக்குலாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 வியூஸ் போகும், 20 வியூஸ் போகும், 100 வியூஸ் போச்சுன்னு வைங்களேன், அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம போகிறத வந்துட்டு ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருக்கேன், உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் இதில் போடுங்க. ஏன்னா இது சோஷியல் மீடியா. ஏன்னா அது இதனால நம்ம ஃபேமிலிக்குள்ளே ப்ராப்ளம் வரக்கூடாது. எல்லாட்டையும் கன்சிடர் பண்ணிட்டு அவங்க ஓகே சொன்னாங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இந்த கெரியர் நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஏன்னா எல்லாமே இருக்கும். எனக்குமே ஃபஸ்ட்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது நெகட்டிவ் இருக்கும். சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்க, வெளில போனால் கிண்டல் பண்ணுவாங்க, நம்மளை வெறுப்பேற்றுற மாதிரியே பேசுவாங்க, நக்கல் பண்ணுவாங்க. எல்லாமே எனக்குமே இருந்திருக்கு. நமக்கு நல்லதுன்னு நினச்சி சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்துட்டு நம்மளை வந்துட்டு ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணுற மாதிரியும் சொல்லுவாங்க. நல்லதுன்னா இது ஒரு மீடியா, இதில் என்ன வேணால் ஆகும், அதை நினச்சிட்டு நம்ம நல்லதுக்குன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி சொல்லுவாங்க.
நிறைய பேர் வந்துட்டு நெகட்டிவாகவே பேசுவாங்க நம்மளை பற்றி. அதெல்லாம் இருக்கும். அதுக்கு வந்துட்டு மெயின் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கல்யாணம் ஆயிருந்தீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்ட் சப்போர்ட் முக்கியமாக வேணும். இல்லைன்னு வைங்களேன், கண்டிப்பாக அதை பண்ணாதீங்க. ஏன்னா ஃபேமிலியில் ப்ராப்ளம் வரும். சின்னதாக நம்மளை பற்றி மட்டும் இல்லை, நம்ம ஃபேமிலி பற்றி பேசுவாங்க, எல்லாமே இருக்கும். இப்போ நான் வந்துட்டு நிறையா கமெண்ட் வரும், அதெல்லாம் ஹைட் பண்ணிடுவேன். ஏதாவது ஒன்று என்னையே இல்லாமல் மற்றவங்களை அன்னைக்கு வந்துட்டு என் அண்ணன் வரைக்கும் போனதுனால தான் எனக்கு கோவம் வந்துடுச்சு. அதனால தான் நான் பேசினேன். ஒருத்தவங்க கூட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சைலண்ட்டாக தானே பேசுவீங்க, இவ்வளோ கோவப்பட்டு பேசுகிறீங்க. நான் சைலண்ட்டாகவே பேசிக்கிட்டு இருக்கேன்னா நான் ஆக்ட் பண்ணுறேன்னு அர்த்தம். கோவம், சிரிப்பு, சந்தோஷம் எல்லாமே எல்லார்கிட்டேயுமே இருக்கும்.
அம்மா அம்மா.
அதை வந்துட்டு வெளிப்படுத்தணும். எப்பயுமே அவங்க திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சிரிச்சுக்கிட்டே இருப்போமா? நீங்களே சொல்லுங்க. இப்போ ஒருத்தர் நம்மளை திட்டுறாங்கன்னு வைங்களேன், அதுக்கு அப்படி சிரிச்சிட்டு இருப்போமா? நமக்கும் கோவம் வரும். எல்லா உணர்வுமே எல்லாம் வந்துட்டு எல்லார்கிட்டயுமே கொடுத்துருக்கான். ஒரு சிஸ்டர்னா என் நல்லதுக்கு தான் சொன்னாங்க. ஒரு சிஸ்டர், நீங்கள் ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடாதீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது நல்லது, உண்மையிலேயே நல்லது தான். அவங்க என்னோட நல்லதுக்கு சொன்னாங்க. நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி சொன்னாங்க. அவங்க பேர் கூட ஃபாத்திமான்னு நினைக்கிறேன். அவங்க என்னோட நல்லதுக்கு சொன்னாங்க. உடச்சு போடுவா, எல்லாத்தையும் உடச்சிருவா. அதெல்லாம் வந்துட்டு நான் எடுத்துக்கிடுவேன், என் மைண்ட்ல எடுத்துக்கிடுவேன். நம்ம நல்லதுக்காக ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹிஜாப் ஃபாலோ பண்ணுங்க சிஸ்டர், அதை தான் அவங்க வந்துட்டு எனக்கு சொல்லுவாங்க. இன்ஷால்லா வந்துட்டு எல்லாமே ஒரு நாள் மாறும்ல. இது நான் ஒரு கெரியரா ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு விட்டுருவேன், அவ்வளோதான். ஏதாவதுன்னா எங்களோட தேவையை வந்துட்டு நிறைவேற்றிட்டு நான் விட்டுருவேன். இதே நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் யாரும் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு ஒரு கெரியராக வேணும், வீட்டில் இருந்துட்டு ஏதாவது ஒன்று செய்யணும், நீங்கள் ஃபேஸ் காமிச்சு தான் வீடியோ போடணும்னு கிடையாது, காமிக்காமலும் போடலாம். நிறைய பேரும் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. பட் என்ன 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 சொல்கிறதுனா, உண்மையாக ஃப்ராங்காக சொல்ல போனால், நான் வந்துட்டு ஃபேஸ் காமிச்சு போட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு வந்துட்டு நிறைய பேர் என்னை தெரிஞ்சவங்க, என்னை யாருன்னே தெரியாமல் இருப்பாங்கல்ல, அவங்க பார்ப்பாங்க. என்னை தெரிஞ்சவங்கள யாஸ் வீடியோ போடுது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்க்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அது வந்துட்டு உங்களோட சஜஷன் தான். உங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டுட்டு நீங்கள் ஃபேஸ் காட்டி போடலாமா காட்டக்கூடாதா, உங்க ஃபேமிலிகிட்ட கேட்டுட்டு அந்த மாதிரி தான் நீங்கள் போடணும். எல்லாத்துக்குமே பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம பண்ணணுமே. ஏன்னா நமக்கு பேடும் இருக்கும் குட்டும் இருக்கும். அதை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, பேக் போன் யாராவது இருக்கணும்ல. அதனால நான் சொல்கிறேன். இது வரைக்கும் நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணேன்னா எனக்கு சொல்கிற நிறைய பேர் இருக்காங்க, இந்த மாதிரி பண்ணாதம்மா, இந்த மாதிரி வீடியோஸ் போடு, அதெல்லாம் நான் எடுத்துக்கிடுவேன். பட் என்னை நக்கல் பண்ணுறாங்க, என் ஃபேமிலியை கிண்டல் பண்ணுறாங்க, எதுவுமே உண்மை தெரியாமல் பேசுகிறாங்கன்னா அதை நான் இக்னோர் பண்ணிடுறேன். நிறைய பேர் இப்போ அப்படி தான் சொல்கிறாங்க, இக்னோர் பண்ணிடுங்க சிஸ்டர், நீங்கள் பாட்டுக்கு வீடியோ போட்டுட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. இன்ஷால்லா நான் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒன்று நம்மளை வந்துட்டு ஹர்ட் பண்ணிடுவோம்ல, நம்மளும் மனுஷன் தானே, ஏதாவது ஒன்று ஹர்ட் பண்ணும்ல. உண்மையே இல்லாத மட்டும் திருப்பி திருப்பி நம்மளை சொல்லும் போது நம்ம கஷ்டமாக இருக்கும்ல. அந்த மாதிரி தான் இதெல்லாம் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும். நீங்கள் ஸ்ட்ராங்கான பர்சன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு youtube start பண்ணலாம், வீடியோ போடலாம். பட் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்காம நம்ம கெரியராக நினச்சிட்டு நம்ம பண்ணலாம். இது ஒரு வேலை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது ஒரு வேலையாக தான் பார்க்குறேன். ஃபேன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டிக்கு தான் நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்க. மோஸ்ட்லி என் பெரிய பொண்ணை நான் இன்வால்வ் பண்ணாததுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அதுதான். அவள் வளர்ந்துட்டு இருக்கா. இப்போ 9 இயர்ஸ் ஆயிடுச்சு பாப்பாவுக்கு. அவங்க பெருசாயிட்டாங்க. அஃப்ரா குட்டியாக மாதிரி இருக்கும் போதெல்லாம் அவங்க வீடியோஸில் வந்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ ஏன் என் பெரிய பிள்ளைய நான் காமிக்க மாட்டேன்னா, அவளோட ஃப்யூச்சர் வேற, அவளுக்கு கெரியர் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இந்த மாதிரி நம்ம போடுவோம்.
இப்போ அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜ் வரைக்கும் தான்.
இந்த மாதிரி தானே நம்ம போடுவோம்.
அதுக்கப்புறம் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஓரளவுக்கு இதாயிட்டோன்னு வைங்களேன், இதெல்லாம் விட்டுருவோம்.
இந்த மாதிரி தானே போடுவோம். அம்மா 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 அம்மா, இந்த மாதிரி தானே நம்ம போடுவோம்.
ஒண்ணுமா? ஆமாம், எங்கள் அம்மா மாதிரி தான் அடிச்சு கொடுத்தாங்களா, அதை போடணுமா. மழை அங்கே அடிச்சு ஊற்றுது, வைக்கிறேன் வைக்கிறேன்.
அம்மா வச்சுங்க.
மழை பார்த்தீங்கன்னா நல்லா அடிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கு சென்னையில். அடிச்சுன்னா அப்படியே ஒரு மாதிரி கிளைமேட்டே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தாறு மாறா இருக்கு. குளிருது செம்மையா, ஃபேனே போட முடியல அந்த அளவுக்கு இருக்கு.
மாஃபின காக்குமா, மாஃபின காக்குமா டாடி.
தூறிக்கிட்டே இருக்கு, ரொம்ப பெய்யாம. புயல் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நான் இப்போ வந்துட்டு உங்ககிட்ட நான் பேசுறது என்னோட, நான் என்ன சொல்றது, நான் ஃபேஸ் பண்ற எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணி சொல்றேன். அவ்வளோதான். இதுதான் ஒரு இமெயில் ஐடி வேணும், ஒரு இன்ஷாட் ஆப் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல இன்ஷாட்னு ஒரு லோகோ வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை கிளிக் பண்ணிட்டு ஒரு ஆட் பார்க்க சொல்லுவாங்க, விளம்பரம். அதை பார்த்தோன்னு வைங்களேன், அந்த இன்ஷாட்டுன்னு இருக்கும்ல, அது வந்துட்டு போயிடும். அப்புறம் நம்ம எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணுறது, வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, வாய்ஸை கம்மி பண்ணுறது, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது. நம்ம ஃபுல்லாக மியூட் பண்ணிட்டு ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம். நடுவில் நமக்கு ஏதாவது அஃப்ரா குட்டி பேசுறதுதான் சில பேருக்கு பிடிக்குன்றனால அஃப்ரா குட்டி வாய்ஸ் வைப்பேன். அந்த மாதிரிலாம் எடிட் பண்ணிக்கிறேன்னா அந்த எடிட் பண்ணுறதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் வைங்களேன். 1 வீக் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ரெகுலராக வீடியோ போட்டிங்கன்னா 1 வீக் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் சரியாக போயிடும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்போ சிஸ்டர் வந்துட்டு மானிட்டைஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மானிட்டைஸ் ஆகிறதுக்கு நான் ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கேன். 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும். அது கூட இப்போ கம்மி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். 500 சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, ஆனால் 500 தான் நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு ஷார்ட்ஸுக்கு ஒரு ரூல் இருக்குது, லாங் வீடியோக்கு ஒரு ரூல் இருக்குது. லாங் வீடியோக்கு பார்த்தீங்கன்னா 4000 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும், 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும், இல்லைன்னா 500 சப்ஸ்கிரைபர் இது ரீச் பண்ணிட்டோன்னு வைங்களேன், அவங்களே நமக்கு மெயில்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எல்லாமே இருக்குது. அப்புறம் அவங்க மானிட்டைஸ் பண்ணிட்டு அப்புறம் $100 நமக்கு ஆகும்ல. மானிட்டைஸ் ஆனாலே நமக்கு ஒவ்வொரு டாலராக ஏற ஆரம்பிச்சிடும். லாங் வீடியோ போகிறதுக்கு நான் சொல்கிறேன், ஒவ்வொரு டாலராக ஏற ஆரம்பிச்சிரும். அப்புறம் $100 நம்ம ரீச் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அது எல்லாமே மெயிலில் தான் நமக்கு வரும். ஆனால் அந்த ரீச் பண்ணுறது இருக்குது பாருங்க, அந்த 1000 சப்ஸ்கிரைபர், இந்த 4000 வாட்ச் அவர் ரீச் பண்ணுறதுக்குள்ள கொஞ்சம் வந்துட்டு ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யுமே. சில பேருக்கு ஷார்ட்ஸில் வந்துட்டு ஒரு நாள் ரீச் ஆகிறவங்களும் இருக்காங்க, ஒரு வருஷத்துல ரீச் ஆகிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி தான் அது நம்மளை போடுற கண்டென்ட்டை பொறுத்து இருக்குது.
பிடிக்கணும், மற்றவங்களுக்கு பிடிக்கிறத பொறுத்து இருக்குது. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்ற மாதிரி எந்த ஒர்க் பண்ணாலுமே நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்ஷால்லா பண்ணோம்னா ரீச் கிடைக்கும். சொன்ன மாதிரி இதை உங்கள் கெரியராக எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நம்ம ஃபேம் ஆகும் அப்படின்னு நினச்சோம்னு நினைக்க தேவையில்லை. நம்ம ஃபேமாக என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. நானுமே பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தான், உண்மையாக ஃப்ராங்காக சொல்ல போனால் ஒரு அளவுக்கு தான் எனக்குன்னு எனக்கு கடன் இல்லாமல் என் பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு, என் பிள்ளைங்க ஓகே எங்களால் மேனேஜ் பண்ண முடியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு 3 months once, 4 months once அந்த மாதிரி 2 மாதம் சேலரி வந்திருக்கு எனக்கு.
கீர்மா கீர்மா கீர்மாமா கீர்மா சரிங்க கீர்மா.
அதுக்கப்புறம் இன்னும் வரலை. ஆமாம் ஆமாம் தங்கம். அதுக்கப்புறம் சேலரி வரல. அதில் நான் ஏதாவது ஒன்று பண்ணுவேன். என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆசைக்கு வெளியில் கூப்பிட்டு போகிறது, அவங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி நான் பண்ணுறேன். ஏன்னா அதுக்குன்னு நம்ம காசு தனியாக எடுத்து செலவு பண்ணுவோம்ல, அதனால தான். மற்றபடி இதுக்குன்னு நீங்கள் வந்துட்டு நம்ம இப்போ வீடியோ போடுறோம்னு சொல்லிட்டு நம்ம குக் பண்ணுறது, நம்மக்கிட்ட காசு இல்லாமல் சில பேர் குக்கிங் சேனல் வச்சுருக்காங்களா, அவங்க வெரைட்டி வெரைட்டியாக குக் பண்ணுவாங்க. பட் நமக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோமோ அதை கூட வீடியோ எடுத்து போடலாம். நான் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஸ்பெஷலாக அதுக்குன்னு ஒரு இன்க்ரீடியன்ஸ் வாங்கி குக் பண்ணுறதெல்லாம் இல்லை. ஏன்னா எதுக்கு வியூஸ் போகலைன்னு வைங்களேன், அது வேஸ்ட்டு, நம்ம காசு தான் வேஸ்ட்டாக போகும். இதுக்குன்னு நீங்கள் மெனக்கட்டு காசு செலவு பண்ணுறது வேண்டாம். என்னோட இதில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இது ரெண்டு தான் மெயின் இம்பார்ட்டன்ட். நீங்கள் டைமிங் செட் பண்ணிக்கோங்க. ஒரே டைமிங்காக வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈவினிங் டைம் மோஸ்ட்லி வந்துட்டு வீடியோ போட்டிங்கன்னா நல்லா ரீச் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நானும் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். உண்மையிலே ரீச் கிடைக்கும். நீங்கள் ஷார்ட்ஸ் நிறையா ஃபோக்கஸ் பண்ணி ப்ராப்பராக ஷேக் ஆகாமல் அந்த மாதிரி வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு ட்ரை பண்ணலாம் தேவை கிடையாது. நம்ம இம்ப்ரூவ் ஆக ஆக நம்ம ஒன்று ஒன்றா வாங்கிக்கலாம். அதுக்குன்னு நம்ம காசு செலவு பண்ணிலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அதனால சொல்கிறேன். இன்ஷால்லா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். வேறு என்ன, அதான் மெயின் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் YouTube start பண்ணாதீங்க. ஏன்னா சோஷியல் மீடியான்றனால நம்ம ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னையும் பேசுவாங்க, என் ஹஸ்பண்டையும் பேசுவாங்க, எல்லாரையும் பேசுவாங்க. ஆனாலும் என் வீட்டுக்காரர் எனக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதனால எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றபடி இல்லைன்னு வைங்களேன், நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே சண்டை வேற ஸ்டார்ட் ஆயிடும். இப்போ நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட போய் உன் பொண்டாட்டி இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சண்டை மூட்டி விடுறவங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு என் பொண்டாட்டி எனக்கு தெரிஞ்சுதான் பண்ணுது. நம்ம எது பண்ணாலும் நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட ஷேர் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம நல்லதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, அதை கண்டிப்பாக நம்ம மைண்டில் ஏற்றி வச்சுக்கிறணும். நமக்கு நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறவங்கள இக்னோர் பண்ணிட்டு நம்ம பண்ணுற தப்பு இருக்கும் நிறைய விஷயம். இப்போ நான் பண்ணுறேன்னு வைங்களேன், நிறையா அது குட்டி குட்டி தப்பு இருக்கும். குட்டி தப்போ அது பெரியவங்க பார்க்குறவங்க கண்ணில் இருக்குது.
நிறைய தப்பு இருக்கும். அதை வந்துட்டு ஒருத்தவங்க மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்கன்னு வைங்களேன், அது கண்டிப்பாக நம்ம வந்துட்டு மைண்டில் ஏற்றிக்கணும். ஏற்றிட்டு அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு நம்ம யோசிக்கணும். நான் யோசிக்கிறேன், உண்மையிலேயே நான் யோசிக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்சம் என்னோட தேவைகள் எல்லாம் நாங்கள் தீர்த்ததுக்கு அப்புறமா இன்ஷா அல்லாஹ் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பிஸ்னஸோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு நான் விட்டுருவேன். எனக்குன்னு ஒரு கெரியருக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கிருவேன். ஏதாவது இப்போ நான் பண்ணுறேன்னு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு வைங்களேன், அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வேணால் யூஸ் பண்ணிக்கிறலாம், இல்லைன்னா ரெசிபிஸ் போடலாம். அந்த மாதிரி மட்டும்தான் நான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்ன நாடி இருக்கான்னு தெரியாதுல்ல, அதனால தான் ஃபஸ்ட்டு இது வந்துட்டு என் ஹஸ்பண்ட்க்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது தான். அப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு என்ன சொல்கிறது விலகணும்னு தோணுனதுக்கப்புறம் தான் நான் ஜாப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணது. இப்போ போயிட்டுருக்க ஒரு 1 மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இன்னும் 1 மந்த் கம்ப்ளீட் ஆக போகுது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்ன நாடி இருக்கானோ அது நடக்கும். ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ண நிறையா பேருக்கு thanks. எனக்கு பர்சனலாக கால் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க. ஒரு சிஸ்டர், நாங்கள் ரிப்பன் பில்டிங் போயிருந்தேன்ல, அப்போ ஒரு சிஸ்டர் பார்த்து என்னை பேசின சிஸ்டர் ஓயாமல் எனக்கு கால் பண்ணுவாங்க. இப்போ ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கு என்ன சொல்கிறது கரெக்டாக இருந்துச்சு டைமு. வீடு க்ளீன் பண்ணுறது, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. இன்றைக்கி தான் பிள்ளை அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க. எல்லாமே உங்களோட துவால தான். நான் குட்டி ஜசாக்கல்லா சொல்லுமா எல்லாருக்கும்.
குட்டி குத்திடுவாங்க.
அப்போ கூட பாருங்களேன் பாப்பா எவ்வளோ ஒல்லி ஆயிட்டான்னு சொல்லிட்டு. நம்ம பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலே நமக்கு அவங்கள பார்க்கவே டைம் கரெக்டாக இருக்கும்ல. ஆனால் வேலைக்கு போயிட்டு அப்படி இப்படின்னு இருக்கிறனால கொஞ்சம் அப்படியே போயிடுச்சு. பாவம் அந்த சிஸ்டர் கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சாரி சிஸ்டர், நீங்கள் கால் பண்ணி நான் ஒழுங்காக எடுக்க முடியல, ஆனால் மெசேஜ் பண்ணிடுவேன் கண்டிப்பாக, இந்த ரீசனால தான் நான் பேச முடியல சிஸ்டர்னு சொல்லிட்டு. இப்போ நிறைய பேர் வந்துட்டு ப்ரொமோஷன் பண்ண சொல்லிட்டு வீடியோ இது பண்ணி போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. நீங்களே வாய்ஸ் ஓவர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு உண்மையாக எடிட் பண்ண டைம் இல்லாதனால தான். உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கரெக்டாக இருக்குங்க வேலை, காலையில் போயிட்டு சாயங்காலம் வர்றதுக்கு 6:30 மணி ஆயிருமா. நம்ம வீட்டுக்கு பாப்பா சம்டைம்ஸ் 6:30 மணிக்கு பாப்பா கூட்டிகிட்டு தான் வருவேன், இல்லைன்னா முன்னாடியே வந்துடுவேன். வந்துட்டு நைட் குக் பண்ணுறது அப்படி இப்படின்னு வேலையாக இருப்பேன்னா அதனால தான் போட முடியறதில்ல. நான் அப்போ கூட சொல்வேன், நீங்கள் எடிட் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். இப்போவும் நான் சொல்கிறேன், யாருக்காவது அந்த மாதிரி உங்களோட சேனல் உங்கள் சேனல் பற்றி போடுறதா இருந்தாலுமே நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்கள் சேனல் இதெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷார்ட்ஸ் இருக்கும்ல, நான் ஷார்ட்ஸில் போடுவோம்ல, ஒரு நிமிஷமோ ஒரு நிமிஷம் 3 நிமிஷம் வரைக்கும் ஷார்ட்ஸ் போடலாம். நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்களோ அதை வந்துட்டு ஒரு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் எடிட் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள், நான் அப்படியே அப்லோட் பண்ணுறேன். எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க எடிட் பண்ண தான் டைம் இல்லை. அந்த மாதிரி ப்ராடக்ட் யாராவது சேல் பண்ணுறீங்கன்னா, ப்ராடக்ட் வீட்டில் இருந்து ஹோமாக எதாவது ஹோம்மேட் பிஸ்னஸ் ஏதாச்சும் பண்ணுறீங்கன்னா இன்ஷால்லா அதுவும் வீடியோ எடுத்துட்டு இதெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவங்க நீங்களே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு அந்த வீடியோ சென்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட ஷார்ட்ஸில் போடலாம். யாராவது ஒருத்தர் 2 பேருக்கு ரீச் ஆச்சுன்னா நல்லா இருக்கும்ல. அந்த மாதிரி எடிட் பண்ணுறதுல ப்ராப்பராக அவங்க நம்பர் தெரிகிற மாதிரி, நீங்கள் பிஸ்னஸ்க்குன்னு ஒரு நம்பர் போட்டிருப்பீங்கல்ல, அந்த நம்பர் எல்லாமே தெரியிற மாதிரி சென்ட் பண்ணுங்க. யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் ஸ்டார்ட் பண்ணுறது, 20 நிமிஷம் ஆயிடுச்சு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு எனக்கு தெரியலை. இது எல்லாமே நீங்கள் மைண்டில் ஏற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்துட்டு நல்லதே நாடுவான். எதாக இருந்தாலும் நம்ம அல்லாஹ்வை நம்புவோம். அல்லாஹ் நினச்சா எதையுமே மாற்றிடுவான். நான் நிறையா என்னோடய லைஃப்பில் நான் கற்றுக்கிட்டது அதுதான். எல்லாமே எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணலாம், பட் இதில் ஷேர் பண்ண முடியாதுல்ல. அதனால தான் அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம லைஃப்பை மாற்றுவான். இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹ் கிட்டே கேட்போம். யார்கிட்டயும் கேட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அல்லாஹ் கிட்டே கேட்போம். யூடியூப்லேயுமே நான் கொஞ்சம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அல்லாட்ட நான் கண்டிப்பாக கேட்டிருக்கேன், ஏதாவது ஒரு இன்கம் எனக்கு வரணும்னு சொல்லிட்டு. அல்லாஹ் எனக்கு அதையும் கொடுத்துருக்கான். அழகான பிள்ளைங்களை கொடுத்துருக்கான், அன்பான ஹஸ்பண்டை கொடுத்துருக்கான், அழகான குடும்பத்தை கொடுத்துருக்கா, எல்லாமே எனக்கு கொடுத்துருக்கா. அல்லாஹ்க்கு அதுக்காக thanks சொல்லிக்கிடுவோம். நீங்களும் வந்துட்டு எனக்காக துவா பண்ணிக்கோங்க, என் ஃபேமிலிக்காக துவா பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், அஃப்ரா குட்டி பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அஃப்ரா குட்டி பிடிக்காம இருக்குமா? அஃப்ரீன் அம்மாக்காக நிறைய துவா பண்ணிக்கோங்க. என் பெரிய பிள்ளை நல்லா படிச்சு, ஐயோ அல்லல்லா அல்லல்லா மருதாணி மூஞ்சி எல்லாம் அப்ளை பண்ணி வச்சிருக்காளே.
ஐயோ
என் பெரிய பிள்ளை நல்லா படிச்சு அவளோட ஆசை டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு இன்ஷால்லா எல்லாம் நாடணும். என் ரெண்டு பிள்ளையும் நல்லா படிக்க வச்சிடணும், ஓரளவுக்கு படிக்க வச்சிடணும். இப்போ நம்ம நாளாக இப்போ படிக்க ஓரளவுக்கு தானே படிச்சிருக்கேன். அதனால என்னோட கெரியரை வந்துட்டு எனக்கு சூஸ் பண்ண தெரியலை. ஆனால் என் பிள்ளை படிச்சிச்சு டாக்டர்னா அந்த வேலைக்கு தானே போவாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு கெரியரில் வந்துட்டு நான் படிக்க வச்சுட்டு அவங்க லைஃப்க்கு வந்துட்டு அவளாலே எல்லாம் பண்ணிக்க முடியும்னு ஒரு தைரியம் இருக்கும்ல. நான் இல்லைன்னா கூட என் பிள்ளை நல்லபடியாக இருக்கும். அந்த அளவுக்கு என் பெரிய பிள்ளையும் சரி என் சின்ன பிள்ளையும் சரி வளர்த்துடணும், அவ்வளோதான். மருதாணியை இப்போ செஞ்சு மாவாக்கிடுவா போல இருக்கே. சரி வா, நீ கொஞ்சம் 5 நிமிஷம் பேசிட்டு நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்கிடுவோம். பேசு, அவங்கள்ட்ட பேசு, நல்லா இருக்கே, வச்சு விட்றேன், பேசு.
மருதாணி எனக்கு மருதாணி வைக்கணும். நல்லா இருக்கீங்களா? நான் மருதாணி போடுறேன்.
ம்
ஆமா தான் போடுவேன்.
சரி பேசு பேசு. ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா கேளு.
சேட்டன் நல்லா இருக்கா?
நீங்கள் நல்லா இருக்கீங்க மாமி?
இது பின்னாடி.
ஹாய் மாமி சொல்லு. எல்லாம் மாமி.
ஹாய் மாமி.
மெக்ராஜின்னு ஒரு சிஸ்டர், அவங்க உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க.
நான் எந்த மாமிமா? நான் எந்த மாமி?
எல்லாரும் வந்துட்டு ஒரு மாமி அவங்க இப்போதான் ஞாபகம், கொஞ்சம் ஞாபகம் மத்தி வேற. அவங்களுக்காக எல்லாருமே துவா பண்ணிக்கோங்க.
மாமி நல்லா இருக்கீங்களா?
இன்ஷால்லா அவங்க நம்ம வீடியோ பார்க்குறாங்களான்னு தெரியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க.
நல்லா இருக்கீங்களா மாமி?
இன்ஷால்லா எல்லாரும் அவங்களுக்காக துவா பண்ணிக்கோங்க.
அம்மா அம்மா அம்மா.
ம் சரி பேசு பேசு. ம் உன் பேர் என்னடா?
அஸ்ரா ஃபாத்திமா.
உங்க அத்தா பேர் என்ன?
அப்துல்லா.
அம்மா பேர் என்ன?
அசம்மா.
அக்கா பேர் என்ன?
அஃபினக்கா.
அப்பா பேர் என்ன?
கன்யாப்பா.
மாமா பேர் என்ன?
தசா மாமா.
மாமா பேர் என்ன?
எந்த மாமா பேரு?
நம்ம மாமா, தாய் மாமா பேர் என்ன?
தாய் மாமா பேரு
அம்மா. ஏ, நம்ம தாய் மாமா என்ன கூட பிறந்ததாண்டி தாய் மாமா. ஆலியா அத்தா பேர் என்னடி?
ஆலி அத்தா பேரு மாமா.
மாலிக். ஐயோ, இப்போ வண்டிக்கு போய் மாமா. மாமா பேர் என்ன?
சாலி.
மாலிக் மாமா.
மாலிக் மாமா.
அவ சாலியா வீட்டுக்காரருக்கு போயிட்டா. எங்க ஹஸ்பண்டோட தங்கச்சி வீட்டுக்கு ஹஸ்பண்டுக்கு போயிட்டா. அப்போ மாமி பேர் என்ன?
சாலியா மாமி.
இன்னொரு மாமி.
மிஸ்ஸியா மாமி.
இன்னொரு மாமி.
மன்ன மாமி.
போச்சு மன்சிலா பாப்பா கண்டிப்பா உன்னை அடிப்பா. அப்ப சாரி சொல்லிடு.
சாரி.
மன்சிலா சாரி சொல்லிடு.
மிஸ்ஸியா சாரி.
ஆமாடி. உங்க அத்தம்மா பேர் என்னம்மா?
தந்தா முத்தம்மா.
உங்க ராதா பேரு?
சேத்து தாதா.
இன்னொரு ராதா பேரு?
அப்துல் தாதா.
ஏய் அப்பாஸ்.
அப்பாஸ் தாதா.
சச்சா பேரு?
ஐமன் தாதா.
இன்னொரு சச்சா பேரு? லிசான் சச்சா.
டிலான் தாதா.
சைதாம்மா எல்லாரும் நம்ம ஃபேமிலி என்னம்மா? ஆமா தானே?
அம்மா.
டாட்டா சொல்லிடு.
டாடா.
ம், love you.
Love you.
நம்ம சேனல் பேர் சொல்லிடு.
ஆசம்மா.
Yas
ஆசை simple kitchen.
simple மறக்காம லைக் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் நம்ம வெயிட் பண்ணலாம்.
ம்.
டன்.
டன். லவ் you சொல்லிடு.
மேல போடுங்க.
டாடா.